வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம கார்த்தி நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து உண்மையை சொல்றாங்க. அத்தை, நான் வந்து ராஜசேதுபதியோட பேரை யாருன்னு உண்மையை நான் வந்து சொல்லுறேன், கும்பாபிஷேகம் முடியட்டும்னு சொன்னல, இப்ப வந்து சொல்லக்கூடிய வந்து நேரம் வந்துட்டு, அதுக்காக நான் வந்து உண்மையை சொல்லக்கூடிய கட்டாயத்துல தள்ளப்பட்டிருக்கேன். நான் உண்மையை சொல்ல, நீங்க வந்து ராஜசேதுபதியோட பேரன் யாருன்னு வந்து தேடிட்டு இருந்தீங்களா, உண்மையான பேரன் நான் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாத்தியாக்கா, நான் சொல்ல நேரம் எல்லாம் நம்பல, இப்போ மாப்பிள்ளையே வந்து வாயெடுத்து சொல்லாருல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. ஏ டிரைவர், இனி இதுக்கு உனக்கு இதுக்கு மேல மரியாதை கிடையாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி எவ்வளவோ கையெடுத்து நம்ம சாமுண்டேஸ்வரியே கும்பிடுறாங்க. என் பேரன் எவ்வளோ கோடிக்கு வந்து அதிபதி, அப்படி இருந்தாலும் பிறவும் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர உன் வீட்டில் டிரைவரெல்லாம் வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டாமா, நீ கொஞ்சம் எண்ணி நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க தான் இவன் கஷ்டப்பட்டான் அப்படின்னு எல்லாம் சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி காது கொடுத்தே கேட்கல. இதுக்கு மேலே உனக்கும் என் குடும்பத்துக்கும் எந்தவித ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல அறுத்து விட்றாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த பாருங்க, கும்பாபிஷேகமும் இப்போ நடக்காது, நீங்க என் கூட வாங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜாவை கூப்பிட்டாங்க. நம்ம ராஜராஜா சாமுண்டேஸ்வரி கும்பாபிஷேகமே என்ன நடக்க ஆரம்பிக்கல, அதுக்கு பிறகு என்ன வாணி கூட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. இந்த பாருங்க, இப்போ நீங்க என் கூட வரணும், நீங்க வர முடியாதுன்னா நீங்க கட்டின தாலி என் கழுத்துல இருக்கணும்னு தேவையில்லை, இதை நீங்களே வச்சுக்கிடுங்க அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி தாலியை கலத்தி ராஜசேது ராஜராஜ முகத்துல விட்டெறிகிறாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. இவ்வளோ நாள் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு நடந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம ராஜா வந்து வாய் எடுத்து நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட உண்மையை வந்து சொல்லுறாங்க. அத்தை, நீங்க வந்து தேடிட்டு இருந்த ராஜ சேதுபதியோட பேரே வேற யாரும் இல்லை அத்தை, நான் தான் அப்படின்னு வந்து சொல்லி ஒரு பேரிடிய நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தலையில உருட்டி தள்ளுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அதிர்ச்சியில அப்படியே வந்து நிக்கிறாங்க. என்ன சொல்லுற? ஆமா, நான் தான் உண்மையான பேரே, நான் இப்ப சொல்லக்கூடிய கட்டாயத்துல வந்து நிக்கிறேன். நீ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் இந்த உண்மையை இவ்வளவு காலம் வந்து உங்ககிட்ட சொல்ல விடாம தடிச்சிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்ன என்ன முட்டாளாக்கியிருக்க, என் கூட இருந்து எனக்கு வந்து துரோகம் பண்ணியிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்து எழுறாங்க. எரியற தீயில எண்ணெயை ஊத்துறாங்க நம்ம சந்திரா. பாத்தியாக்கா, நீ எந்த ஆம்பளையுமே நீ இதுவரைக்கும் நம்புனது கிடையாது. ஆனா உன் மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீ இவனை நம்பிட்டு திரிஞ்சியே, தலையில தூக்கி வச்சு கொண்டாடுனியே, இப்ப உனக்கு இவனை ஒரு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கான், உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அத்தை, நான் என்னால முடிஞ்சவரை உங்களுக்கு நன்மையை தான் நான் செய்திருக்கேன்னு தவிர தீமை செய்யலை அப்படின்னு வந்து சொல்லி பாக்குறாங்க. போதுண்டா, நிறுத்து, இதுக்கு மேல அத்தையாவது சொத்தையாவது உன் வேலையை பார்த்துட்டு நீ போ. ஆனா இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த விதமான உறவும் கிடையாது, இப்ப சொல்லுறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டுதான் நம்ம ராஜா ராஜா அரண்டு போய் நிக்கிறாங்க.
அதே நேரம் காளியம்மா, இந்த தருணத்துக்கு தான் நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன், இப்போ உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷப்படுறாங்க. நம்ம சந்திரகலாவும் அந்த டிரைவர் மாப்பிள்ளைக்கு கூட்டு வெளிப்பட்டுட்டுல இனி இருக்குடா அப்படின்னு ஈஸியா எங்க அக்காவை தூக்கி ஓரங்கட்டிடலாம், எல்லா ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் நான் மட்டும்தான் அனுபவிக்க போறேன் அப்படின்னு வந்து சந்தோஷத்துல நம்ம சந்திரகலா வந்து துள்ளி குதிக்காங்கன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோம்னா நம்ம ராஜராஜாவை இனி கும்பாபிஷேகமாவது ஒன்றும் வேண்டாம், நீங்க இப்ப ஏன் கூட கிளம்பி வர போறீங்களா இல்லையா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜராஜாவை ஒரே பிடியா பிடிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்ன சாமுண்டேஸ்வரி, நான் வர முடியாது, கும்பாபிஷேகம் என் கையால நடக்கட்டும் அப்படின்னு நான் வாரேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம ராஜா இந்த கும்பாபிஷேகத்துக்கு தான் அத்தை இவ்வளோ பாடுபட்டோம், என் தாத்தாவின் ஆசை எங்க மாமா கையால வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு இவ்வளோ காலம் பூட்டி கிடந்த அந்த கோவில் திறந்து என்ன இப்ப கும்பாபிஷேகம் மாமா கையால நடக்க போகுது, இந்த ஒரு நாளைக்கு தான் காவல் இருந்தோம், இது நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இல்ல நடக்கவே நடக்காது, இப்ப நீங்க வாரீங்களா வர மாட்டீங்களா, நீங்க வரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்க கட்டின தாலி என் கழுத்துல எதுக்கு, இதை நீங்களே வச்சுக்கிடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், வேண்டா சாமுண்டேஸ்வரி, இப்படி ஒரு முடிவை எடுத்துறாத, என் பேரன் என்னைக்குமே உனக்கு நன்மை தான் செய்திருக்கான், எத்தனை கோடி சொத்துக்கு அதிபதி, அப்படி இருந்தோ ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுக்காக உன் வீட்டுல டிரைவரா வேலை பார்த்து கஷ்டப்பட்டிருக்கான் சாமுண்டேஸ்வரி, நீ இதெல்லாம் கொஞ்சம் கூட எண்ணி பார்க்க மாட்டியா, எதுக்காக இப்படி வந்து நீ இப்ப அடம் பிடிக்கிற, இந்த கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் நடந்துடட்டும், இதுக்காக தான் இத்தனை மக்கள் காவல் இருக்கோம், இப்போ இதை வந்து கெடுத்துட்டு போயிடாத சாமுண்டேஸ்வரி, உன் காலில் வேணாலும் விளைமா அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. ஏ கிழவி, இதுக்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது. நம்ம ராஜராஜ சொல்றாங்க, சாமுண்டேஸ்வரி கும் கொஞ்சம் பொறுமையா இருந்த கும்பாபிஷேகம் முடியட்டு நம்ம எல்லாரும் போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவ்வளவு அவமானத்துக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் தான் உங்களுக்கு பெரிய விஷயமா படுதா? இவ்வளவு நாள் கூட இருந்தே நம்மளை நம்ப வச்சு கழுத்தறுத்த துரோகி இவன். நான் எவ்வளவு ஏமாளியா இருந்து இவனை போய் நம்பிக்கிட்டு இருந்திருக்கேன். யார் எந்த ஆம்பளைங்களையும் நம்ப கூடாதுன்னு இவ்வளவு பாடத்தை இவன் எனக்கு கத்து கொடுத்துருக்கான். என்னால இனிமேலு ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது. இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா? நம்ம பரமேஸ்வரி பாட்டி, சாமுண்டேஸ்வரி நீ தண்டிச்சிடாதம்மா, என் பேரன் பாவம்மா, அவன் எதுக்காகமா இப்படி எல்லாம் பண்ணுனா, ரொம்ப வருஷமா பிரிஞ்சு கிடக்க நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு தான் இப்படி பண்ணுனான். ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு சொல்லதுக்கு தான் அவன் இவ்வளவு பாடுபட்டான். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், எவ்வளவு சொகுசா வாழ்ந்து பழக்கப்பட்டவன், அப்படி இருந்தும் உன் வீட்டுல டிரைவரா வேலை பார்த்தானா இதுதாம்மா காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி பாக்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு நீ வந்து ஒத்த காலில் நிக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இப்ப நீங்க வராட்டுனா என் கழுத்துல நீங்க கட்டின தாலி மட்டும் எதுக்கு, நீங்க இங்கேயே இருந்துக்கோங்க, இந்த தாலியும் நீங்களே பிடிச்சுக்கோங்க அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த தாலியை கலத்தி எறிகிறாங்க. இதுதான் இந்த வே இதுக்கு தான் நான் வந்து காவல் இருந்தேன் அப்படின்னு வந்து காளியம்மா அந்தால வந்து சந்தோஷப்படுறாங்க. இனி இந்த கும்பாபிஷேகம் நடக்காது அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜா நான் என் சாமுண்டேஸ்வரி கிட்டே போறேன் அப்படின்னு வந்து போயிறாங்க. தலையில ஒரு பேரிடிய சுமந்தது கணங்கா நம்ம பரமேஸ்வரி பாட்டி அப்படியே வந்து எல்லா திட்டமும் நடந்துட்டா. அப்பவே முருகா நான் உனக்கு வந்து நல்லாவே சாமி சாமி கும்பிட்டு என் வேண்டுதலெல்லாம் நிறைவேறிட்டுன்னு நான் சந்தோஷப்பட்டேன். ஆனா வெண்ணத்திலிருந்து வர நேரத்துல தாலியை போட்டு உடைச்சகரையா எல்லாம் உடஞ்சி சுக்கு நூறா போயிட்டே. இப்போ என்ன பதில் நான் இந்த ஊர் மக்களுக்கு சொல்ல போறேன்? கும்பாபிஷேகம் பார்க்க வரோன்னு எல்லாரும் களை கட்டிட்டு வந்தாங்களே, ஆனா இப்படி வந்து நடந்து போச்சே. என் மகனும் மருமவளும் பேரம்பேத்தி எல்லாமே வந்து பொய்யாச்சு அவங்க கூட. இனி என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல தலைப்பாடா அடிச்சுக்கிட்டாங்க. நம்ம ராஜாவுக்கு என்ன செய்ய அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து கவலைக்கிடமா இருக்காங்க. மயிலு வந்து நம்ம ராஜாக்கு கையில படு கையை பிடிச்சி சகல இப்படி ஆவிட்டு ஏன் இந்த உண்மையை இப்போ சொன்னோன்னே இப்போ ரொம்பவே வருத்தமா இருக்கு. எல்லா மக்களையும் காப்பாற்ற தான் நான் வந்து இந்த உண்மையை சொன்னேன். அப்போதான் காளியம்மா அந்த பாம் எங்க இருக்குன்னு வந்து எடுப்பான்னு நினைச்சேன், அதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்கங்க. நீங்க கவலைப்படாதுங்க, கும்பாபிஷேகம் வந்து எப்பவாச்சும் நடந்துட்டு போகட்டும், அதை விடுங்க. ஆனா அத்தையை நீங்க வந்து கவனமா பாத்துடுங்க. அத்தையை சுத்தி சிவனாண்டி, முத்துவேலு, காளியம்மா இப்படிப்பட்ட எதிரிக கூட்டம் அதிகம். அவங்கள கண்டிப்பா அந்த இடத்துல வந்து காப்பாத்தணும்னா இவ்வளவு நாள் நான் பாதுகாப்பா இருந்தேன், இப்பதான் நான் அத்தை கூட இருக்க முடியாதுல, நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு வந்து என் இடத்துல இருந்து நீங்க கவனிங்க அப்படின்னு வந்து நம்ம மயிலுக்கு கையை பிடிச்சி நம்ம ராஜ ராஜா வந்து சொல்றாங்க. மயில் வந்து கண் கலங்குறாங்க. என்னப்பா ராஜா, அத்தா இவ்வளவு தூரம் உன்னை வந்து கே அவமானப்படுத்தி நீ வந்து எனக்கு மருமகனே இல்லைன்னு தூக்கி எறிஞ்ச புறமா நீ வந்து அத்தையை பாதுகாக்கணும்னு நீ வந்து நினைக்கிறிய, நீ கிரேட் ராஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயில் வந்து சொல்றாங்கங்க.